என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். கர்த்தருடைய கிருபை சமாதானம் உங்கள் அனைவரோடும் இருந்து நடத்துவதாக. எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தையானது வல்லமை உள்ளது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த அருமையான வசனத்துல ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. வசனத்தால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையால போக முடியாத இடமும் கிடையாது. எவ்வளவு பெரிய தேவன், வல்லமை உள்ள தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொன்னால் அங்கே வெளிச்சம் உண்டாகும். ஆழத்தின் மேல் இருக்கிற இருளால் அவருடைய வார்த்தையை தடுக்க முடியாது. வார்த்தை வல்லமை உள்ளது. எனவேதான் சுவிசேஷத்தின் நிமித்தம் பவுல் கட்டப்பட்டிருக்கும் போது பவுல் சொல்லுகிறார், என்ன உங்களால கட்ட முடியும், ஆனால் எனக்குள்ள இருக்கிற வசனத்தை யாராலும் கட்ட முடியாது. லாசரு மரித்து நான்கு நாட்கள் கழித்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவனை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது கல்லறை இடத்துல கொண்டு போகிறார்கள். கல்லை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லும்போது மார்த்தாள் சொல்றாங்க, நாலு நாள் ஆயிட்டே ஆண்டவரே, நாருமே என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இயேசு என்ன செய்தார் தெரியுமா? வார்த்தையை அனுப்புகிறார். இந்த வார்த்தையால செல்லக்கூடாத எந்த இடமும் கிடையாது. காரணம், தேவனுடைய வார்த்தையானது வல்லமை உள்ளது. லாசருவே வெளியே வா என்றார். நமக்கு தெரியும், ஒரு மனிதனை விட்டு ஆவி பிரியும் மாத்திரத்தில் அந்த ஆத்மாவன் சரீரத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது பாதாளத்துக்கு போகிறது. கிறிஸ்து மரித்த பிற்பாடுதான் பரதீசின் வாசல் திறக்கப்படுகிறது. அதற்கு முன்பதாக பாதாளத்தில் தான் ஆத்துமாக்கள் போகிறது.
இப்பொழுது கல்லறைக்கு முன்னாக இயேசு நிற்கிறார். இந்த கல்லறைக்குள்ளே லாசருவின் சரீரம் இருக்கிறது. அதுவும் நான்கு நாட்களான சரீரம். அவர்கள் சொற்படி பார்த்தால் அது அழுகி போயிருக்கும் அல்லது நாறி இருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தம்முடைய வார்த்தை அனுப்புகிறார், லாசருவே வெளியே வா. சொன்ன மாத்திரத்திலே லாசரு வெளியே வந்தான். அப்படி என்றால் நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன், இந்த ஆத்துமா எங்கே அடைப்பட்டிருக்கிறதோ அவருடைய வார்த்தை அங்கே போய் அந்த ஆத்மாவை இழுத்து கொண்டு வந்து லாசருவை உயிர்ப்பித்து லாசருவை கல்லறைக்கு வெளியே கொண்டு வந்து நிறுத்துகிறது. வார்த்தையின் வல்லமையை பார்த்தீர்களா? எதற்காக இதை சொல்லுகிறேன் தெரியுமா? உங்களுக்கென்று தேவன் அனுப்பின வார்த்தையை யாருக்கும் தடுக்க முடியாது. உங்களுக்கான பொக்கிஷம் எந்த ஆழத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை அதை எடுத்து உங்களுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தும். தேவனுடைய வார்த்தையானது வல்லமை உள்ளது. வார்த்தை இறுக பிடித்து கொள்ளுங்கள். வார்த்தையாகிய கிறிஸ்துவை மகிமைப்படுத்துங்கள். அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் அதுல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் யாக்கோபுக்கு வார்த்தை அனுப்பினார், அது இஸ்ரவேல் மேல் இறங்கிற்று என்று. ஏசாவாலேயும் லாபானாலேயும் அது தடுக்க முடியாது. எந்த மனிதனாலையும் அது தடுக்க முடியாது. யாக்கோபுக்கென்று அனுப்பின வார்த்தை அது இஸ்ரவேல் மேல் இறங்கும். உனக்கென்று அனுப்பின வார்த்தை உன் மேல, உன் குடும்பத்தின் மேல நிச்சயமா இறங்கும். நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தையை உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீக்குவதில்லை என்று ஆணையிட்டு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. வல்லமையான வார்த்தையை அனுதினமும் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளதப்பா. உண்டாகட்டும் என்று சொன்னால் உண்டாகும் ஆண்டவரே. இருளால் அதை எவ்வளவேனும் பற்றி கொள்ளவும் முடியாது, மேற்கொள்ளவும் முடியாது. அப்பா, நீர் நல்லவர். ஜீவனற்று பலனற்று சோர்ந்து போய் இருக்கும் போது ஜீவனுள்ள வல்லமையான வார்த்தைகளை தந்து எங்களை பலத்தால் இடை கட்டி எங்களை இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்த உங்க அன்பை எண்ணி துதிக்கிறோம். தொடர்ந்து பலப்படுத்துங்க. உடைய வல்லமையான வார்த்தையை பற்றி கொண்டு உமக்காய் ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.